மயிலாடுதுறையில் அதிமுக வேட்பாளர் பாபுவை ஆதரித்து கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். மண்வெட்டி பிடித்த விவசாயி நான், விவசாயிகளின் கஷ்டம் எனக்கு தெரியும். கூட்டணிக்காக பெங்களூர் சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் விவசாயிகளுக்கு தண்ணீர் பெற்று தராததால் 3 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. மயிலாடுதுறையில் அதிமுக சார்பில் அக்கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் பாபுவை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். மேடைக்கு வந்த அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் OS Maniyan, Mayiladuthurai மாவட்ட செயலாளர் எஸ் பவுன்ராஜ், மயிலாடுதுறை தேமுதிக மாவட்ட செயலாளர் SR Jalapathi, கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று ரூபாய் 12.110 கோடி விவசாய கடன்களை தள்ளுபடி செய்தது அதிமுக. 50 ஆண்டு கால காவிரி பிரச்சினைக்கு நீதிமன்ற உத்தரவு மூலம் தீர்வு ஏற்படுத்தி தந்தது அதிமுக. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த தவறியது திமுக அரசு. திமுக அழுத்தம் கொடுக்க தவறிய காரணத்தினால் தமிழ்நாட்டுக்கு கர்நாடகா முறையாக தண்ணீர் வழங்கவில்லை. ஸ்டாலினுக்கு டெல்டா விவசாயிகளை பற்றியோ தமிழக மக்கள் பற்றியோ கவலை இல்லை. அவருக்கு தேவை மத்தியில் ஆட்சி அதிகாரம் மட்டுமே. விவசாயிகளின் நலனை கருதி 22 நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி காவேரி மேலாண்மை ஆணையம், காவேரி முறைப்படுத்தும் குழு அமைக்க வழிவகுத்தது அதிமுக. டெல்டா மாவட்டங்களில் தனியார் தொழிற்சாலைகள் வராமல் தடுத்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது அதிமுக. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு கையெழுத்து இட்டது திமுக அரசு. அதனை தடுத்து நிறுத்தியது அதிமுக அரசு என்று பேசினார்.
அதே போல ஒரு கோரிக்கை வச்சா இந்திய கூட்டணி ஏற்றுக்கொண்டது அவர் மனிதர். உங்களுக்கு அந்த தில் இருக்குதா? இல்லையே. மக்களை பற்றி அக்கறை இல்லையே. ஆகவே அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையில்லாத முதலமைச்சர். ஆகவே அவரை நம்பி நீங்கள் வாக்களித்தால் ஆண்டவனால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இது எனக்காக சொல்லுங்க, நான் ஓட்டு வாங்குறதுக்காக சொல்ல, உண்மையிலேயே சொல்கிறேன். இந்த டெல்டா பாசன விவசாயிகள் நல்லபடியா வாழ வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வேட்பாளர் பாபு அவர்கள் வெற்றி பெற வேண்டும்.
ஸ்டேஜில் கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம்.
சாரத்துக்கு அந்தாண்ட போங்க. தயவு செஞ்சு எதுக்கு போங்க நின்னுக்கிட்டு எல்லாரையும் போறவங்களுக்கு மறைச்சிட்டு இருக்கீங்க? கை வச்சு சாஞ்சி இருக்கவங்க தயவு செஞ்சு போயிட்டு இருங்க. பின்னாடி போங்க. பின்னாடி எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க, போங்க. பா, கொஞ்சம் ஓரமா வச்சு உள்ள ஏச்சும் போங்கப்பா. தட்டிக்கு அந்தாண்ட ஏச்சும் போங்க. போறவங்களையும் அடைச்சிட்டு நிக்கிறீங்க. இந்த நமது எஸ்டிபிஐ.